மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த மேல்மலையனூரை சேர்ந்த இரண்டு கால்களும் பாதிக்கப்பட்ட நிலையில் சுயதொழில் புரியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு மோட்டார் சக்கரம் பொருத்தப்பட்ட வண்டி வழங்குவதற்கான நேர்முகத் தேர்வு செஞ்சி ஊராட்சி ஒன்றிய வளாகத்தில் நடைபெற்றது. முகாமில் முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் செஞ்சி கே எஸ் masthaan சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான நேர்முகத் தேர்வினை தொடங்கி வைத்து மாற்றுத்திறனாளிகளிடம் குறைகளை கேட்டு மனுக்களை பெற்றுக்கொண்டார். விழுப்புரம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகர் ராஜசேகர், திண்டிவனம் அரசு மருத்துவமனை எலும்பு முறிவு சிறப்பு மருத்துவர் டாக்டர் சுரேஷ்குமார், மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு தகுதியான மாற்றுத்திறனாளிகளை தேர்வு செய்தனர். முகாமில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செந்தமிழ் செல்வன், செஞ்சி ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் வழக்கறிஞர் ஆர் விஜயகுமார், வல்லம் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் அமுதா ரவிக்குமார், வல்லம் மத்திய ஒன்றிய செயலாளர் இளம் வழுதி, செஞ்சி வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நடராஜன், சுதாகர் மற்றும் அணையேரி ஊராட்சி மன்ற தலைவர் ரவி, மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் சிவபிரகாசம், சுற்றுச்சூழல் அணி துணை அமைப்பாளர் கார்வண்ணன், கழக நிர்வாகிகள் ஐயாத்துரை, செந்தில், தொண்டரணி சோடா பாஷா மற்றும் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட சிறப்பு செய்தியாளர் தங்கராஜ். நன்றி.
மாற்றுத்திறனாளிகளுடன் ஸ்டாலின், மாற்றுத்திறனாளிகளுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், நலன் காக்கும் காக்கும் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின், மக்களின் நலன் காக்கும் ஸ்டாலின், மக்களின் நலன் காக்கும் ஸ்டாலின்.